அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு வானத்தின் வாசல் சர்ச் எதிரில் நாம் இருக்கின்றோம். நேதாஜி நகரில் விற்பனை இருபதுக்கு அறுபது, ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட், நார்த் ஃபேஸிங், இருபது அடி ரோடு. விலை ஒரு சதுரடி விலை ஆறாயிரம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிற்கு மிக அருகில் பின்னாடி தெரு தெரிவது வானத்தின் வாசல் சர்ச். சுற்றிலும் பெரிய பெரிய பில்டிங்குகள். வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, கடப்பா ரோடு மெயின் ரோடு மிக மிக அருகில் நாம் இருக்கின்றோம். மெயின் ரோட்டில் மிக பெரிய லேண்ட்மார்க்காக இருக்கின்ற வானத்தின் வாசல் சர்ச் உள்ளது. அதற்கு எதிர் தெருவில் நாம் இருக்கின்றோம். சுற்றியுள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, கண்டினியூவாக இரண்டு மாடி பில்டிங்குகள் அனைத்துமே. இன்னும் இன்னொரு லேண்ட்மார்க்காக அஸ்ஸாதிக் மஸ்ஜிதும் அருகில் உள்ளது. இந்த தெருவில் லாஸ்டில் அஸ்ஸாதிக் மஸ்ஜிதும் மிக அருகில் உள்ளது. இந்த இடம் மண்ணு கொட்டியிருக்கின்ற இந்த இடம் விற்பனை. இருபது அடி அகலம், அறுபது அடி நீளம், நார்த்து ஃபேஸிங் நார்த்து ஃபேஸிங் இருபது அடி ரோடு. ஒரு சதுரடி விலை ஆறாயிரம் ரூபாய் மட்டுமே. CMDA அப்ரூவல் எடுத்து தரப்படும். வாடிக்கையாளர்களே, உடனடியாக இரண்டு மாடி வரை பில்டிங் கட்டி குடி வரலாம். அந்த அந்த அளவிற்கு மெயினில் உள்ளது. அனைத்து வசதியிலும் கொண்ட இடம். மிக விரைவாக வாருங்கள்.
அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க. Thank for வாட்சிங்.